எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருக்குது பாருங்கள். இந்த முடியை வந்து அரை மணி நேரத்தில் இந்த டையை அப்ளை பண்ணி சூப்பராக பிளாக்காக மாற்றிடலாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரக்கூடிய பொருள்களாக சேர்த்து ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஹேர் டையை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்தளவுக்கு நம்ம முடியில் வந்து சூப்பராக பிடிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும். நார்மலாக கையில் எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையில் அந்த கலர் எல்லாம் பிடிச்சிரும், அப்புறம் உங்கள் முடியில் பிடிக்காது. அதனால் க்ளவுஸ் யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான உங்களுக்கு ரிசல்ட்டை வந்து கண் கூட பார்க்கலாம். இப்போ வாங்க, இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் அப்படி என்ன கருமையாக மாற்றுற அளவுக்கு பொருட்கள் நம்ம சேர்க்க போகிறோம், எப்படி சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா டீ தூள் தான் எடுத்திருக்கோம். மசாலா டீ தூள்லாம் கண்டிப்பாக எடுத்துடாதீங்க. நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூள் எடுத்துக்கலாம், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிகாஷன் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம டீ தூள் எடுத்தாச்சு. ரெண்டாவது இது என்ன அப்படின்னா மாதுளம்பழத்தோட தோல்கள் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மாதுளம்பழ தோல்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது உங்கள்கிட்ட நீங்கள் வாங்கி ரொம்ப நாள் வச்சுருந்து அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணுறதோட இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மாதுளம்பழத்தோட தோல்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வேணான்னு தூக்கி எறிஞ்சிருவோம். அந்த மாதிரி தூக்கி எறியாமல் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். இது எல்லாமே நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் இதில் வந்து ஆட் பண்ணுறோம். அடுத்து நம்ம இதில் வந்து செம்பருத்தி பூக்களை தான் ஆட் பண்ண போகிறோம். இதுவும் அப்படிதாங்க, நம்ம முடியில் வந்து நல்லா மை மாதிரி கலர் வந்து பிடிக்கும், நல்ல ஒரு கலர் டார்க்காக கிடைக்கும். அதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி காம்புகளெல்லாம் கிள்ளிட்டு பூக்களை மட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, இது உங்கள்கிட்ட இந்த மாதிரி வாடின பூக்கள் தான் இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 10 பூக்கள் அளவுக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாடின பூக்களையும் சேர்த்து தான் நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்கோம். 10 பூக்கள் கிட்ட நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதுவே நமக்கு போதும் தாராளமாக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து தண்ணி இல்லாமல் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு மாதுளம்பழத்தோட தோல்கள் வந்து அரைப்படாது. அதுக்காக நம்ம தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நாம் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். எப்படி நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். ரொம்ப மையாட்டம் இல்லை, ஓரளவுக்கு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியமும் இல்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரி திப்பி திப்பியாக தான் இருக்குது. இதுவே நமக்கு போதும். இது மூணுமே சேர்ந்து நமக்கு எப்படி ஒரு கலர் வந்துருக்கு பாருங்கள். நல்ல ஒரு டார்க் கலர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இது அப்படி இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டுடலாம். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இரும்பு கடாய் வந்து சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வழுவழுன்னு தான் இருக்கும். இதை வந்து ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்காம இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஹீட்லேயே நம்ம இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்பொழுது நமக்கு வந்து கலர் வந்து நல்லா கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம முடியல வெள்ளை முடியல நல்லா வந்து கலர் பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம நல்லா இதை வந்து வதக்கிக்கணும். வதக்கும் பொழுது அதனுடைய கலர் நமக்கு வெளியில் வருது பாருங்க. இந்த மாதுளம்பழத்தோட தோல்கள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நல்ல ஒரு பிளாக் கலர் வெளியில் வருது பாருங்க. அது இல்லாமல் செம்பருத்தி பூக்களும் அப்படி தான் டார்க்கு கலரில் நமக்கு கிடைக்கும் கலர் நமக்கு. இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி டீ தூள் வேறு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்பொழுது நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான டிகாஷன் நமக்கு கிடைக்க போகுது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்லா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க. நல்லாவே வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரை நம்ம கழுவிட்டு உள்ள தண்ணியை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கலர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா நமக்கு கொதி வரணும். நல்லா கொதிக்கும் பொழுது இன்னும் நமக்கு செம்மையான ஒரு கலர் கிடைக்கும். இது மட்டுமே போதுங்க நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றிரும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் கொடுக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஒரு பீட்ரூட் கலரில் தான் இதை வந்து அரைச்சி எடுத்தோம். ஆனால் இதை வந்து வதக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு எந்த மாதிரி கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் நல்லா கருகருகருன்னு மாறிடுச்சுங்க.
டீ தூளும் மாதுளம்பழத்தோட தோள்களும் அப்புறமேட்டு செம்பருத்தி பூ போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணும்பொழுது நமக்கு நல்ல வந்து ஒரு கலர் கிடைக்கும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் விட்டுடலாம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து கொதிச்சு வருது பாருங்கள். கொதிக்க கொதிக்க நமக்கு இதோட கலர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு பிளாக் கலர், என்ன மாதிரி கருப்பாக இருக்குது பாருங்கள். செம்மையான ஒரு பிளாக் கலருக்கு ஆயிடுச்சுங்க. நமக்கு தேவையான அளவு இந்த டிகாஷன் கிடைச்சா போதுங்க. அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வதக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டு இதை ரெடி பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலர் வந்து வரவே வராது. பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கலர். டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம், போதும். அதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு, ஏன்னா இது வந்து குழ குழப்பு தன்மையோடு இருக்கும், அதனால் சொல்கிறேன். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு, ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நமக்கு இந்த டிகாஷன் வந்து இந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர். கண்டிப்பாக நான் சேர்த்த இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வந்து கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் வரலன்னு சொல்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம சேர்க்குற மாதிரியே சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணால் நமக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. கிடைக்கலன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது எல்லாமே நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணுறதுனால நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நிறைய பேர் முடி கொட்டுமாக்கான்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக முடியெல்லாம் கொட்டவே கொட்டாது. ஹேர் க்ரோத்தை தான் கொடுக்கும் ஒழிய உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகவே ஆகாது. அதை மட்டும் நினச்சிக்கோங்க. அதேமாரி உங்கள் முடியை வந்து நல்லா பிளாக்காக மாற்றி தரதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து அந்த மாதிரி டை தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். கெமிக்கல் ஹேர் டை மாதிரி எதையுமே எதிர்பார்க்காதீங்க. நேச்சுரலாக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது படிப்படியாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு இல்லாமல் இருக்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த வேஸ்ட்டை வந்து தூக்கி போட்டுடலாம். அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் உங்களுக்கு இதை க்ளோஸாக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி டிகாஷன் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா திக்காக நல்லா கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நல்லா வந்து ஹெல்ப் பண்ணும். இளநரைகள் இருந்தால் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி செம்மையாக ரிசல்ட் தருங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒன்று போதும் நம்ம ஹேர் டானிக்காக பயன்படுத்துறதுக்கு. இப்போ நம்ம டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடிங்க. இந்த நெல்லிக்காய் பொடி நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம முடியோட கருமைக்கும் முடியோட வளர்ச்சிக்கும் இளநரைகளை தடுக்கிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து சேர்க்க போகிறது மருதாணி பொடி. நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடியை சேர்த்துருக்கேன்.
இப்போ இது ரெண்டை மட்டும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து நம்ம இந்த 2 பொடி வந்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொடிகள். பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து கலர் எந்த மாதிரி கொடுக்குது பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி இந்த டிகாஷன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் 2லேருந்து 3 மணி நேரம் மட்டுமே இந்த டையை மூடி வச்சா போதும். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு மூடி வச்சோம்னா எஃபெக்ட் செம்மையாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. நல்லா வந்து நம்ம இதில் என்ன சேர்த்துருக்கோம்னா நெல்லிக்காய் பொடியும் மருதாணி பொடியும் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம இதை வந்து அப்படியே மூடி வச்சிட போகிறோம். ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், கட்டிகள் இல்லாமல். இன்னும் நம்ம 2 பொடி இதில் வந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொடி தான் நம்ம முடிக்கு வந்து நல்ல இன்னும் ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய, நம்ம முடியில பிடிக்கக்கூடிய நல்ல கலர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொடியை, 2 பொடியை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நம்ம அதுக்காக வெயிட் பண்ணலாம். ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே மூடி வச்சிடலாம். இதை அப்படியே இந்த டிகாஷனும் மிச்சம் இருக்கட்டும், நம்ம எடுக்கக்கூடாது, வைக்கலாம், இருக்கட்டும். அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறமே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம 2 பொடி வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடிக்கு நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கருமையை தரக்கூடிய ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அன்னபேதி, சுத்திகரிக்கப்பட்ட அன்னபேதி பொடியை தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அன்னபேதி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இது கூடவே வந்து இன்னும் ஒரே ஒரு பொடியை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் இந்த டையை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த அளவுக்கு நம்ம முடி வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நல்லாவே சேஞ்ச் ஆயிரும், நினச்சே நீங்கள் பார்க்க முடியாது. அடுத்தது நம்ம அவரி பொடி, இண்டிகோ பவுடர் அதான் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க. இது ரெண்டை மட்டும் நீங்கள் கடைசியாக தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணணும் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு தேவைப்பட்டால் இந்த டிகாஷனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க, கட்டிகள் இருக்கக்கூடாது. கலந்த உடனே உங்கள் ஹேரில் டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த டையை வந்து உங்களுக்கு என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் க்ளவுஸ் இல்லாமல் மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கையில் கருப்பு ஓட்டுனால் போகவே போகாது. நல்லா கலந்தாச்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் நமக்கு டை.
பாருங்க எப்படி கலந்துட்டோம் பாருங்கள். எக்ஸலண்ட்டான டைங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இடங்கள்ல பார்லர்லாம் இந்த மாதிரி டையை தான் அவங்க வந்து சீக்கிரட்டாக பயன்படுத்திட்டு வராங்க. அதே டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறோம். எப்படி இருக்கு பாருங்கள்.
இந்த டையை நீங்கள் வெறும் அரை மணி நேரம் மட்டும் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். அது மட்டும் இல்லை, இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும் பொழுது உங்கள் முடியை வந்து அரை மணி நேரத்துலேயே நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஹேர் டை. கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கையிலலாம் பிடிக்காமல் உங்கள் முடியில் நல்லா பிடிக்கும், கலரும் கொடுக்கும். Thank you.